சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
துலாம் ராசி மனோநிலை சிந்தனை மாற்றம்.
இன்று உங்கள் சிந்தனை முறையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும்.
பழைய எண்ணங்கள் விலகி புதிய அணுகுமுறையை நீங்கள் ஏற்கலாம்.
சில விஷயங்களில் தெளிவுபடுத்தும் தருணங்கள் ஏற்படலாம். முந்தைய குழப்பங்கள் நீங்கி உங்கள் எண்ணங்களை சரிசெய்யும் நேரமாக இருக்கும். வேலை, வியாபாரம், பணிகளில் இன்றும் ஒரு மந்தமான போக்கு காணப்படும்.
திட்டமிட்டபடி செயல்படுவதால் மட்டுமே முன்னேற்றம் காண முடியும்.
அலுப்பை தவிர்க்க உங்களுடைய நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்க வேண்டும்.
தொழில் செய்யும் நபர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
முக்கிய முடிவுகளை உடனடியாக எடுக்காமல் சிந்தித்து செயல்படுவது நல்லது. பணச்செலவு நெருக்கடிகள்.
எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.
சில செலவுகள் கட்டாயமாக நேரிடலாம். இதனால் எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்படும். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிக்க வேண்டும். பெரும்பாலும் பொருளாதார திட்டமிடல் இல்லாவிட்டால் இன்று நெருக்கடிகள் அதிகரிக்கக்கூடும்.
நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் இன்று நிறைவேறலாம்.
நீங்கள் மனதார பிரார்த்தித்து வந்த விஷயம் பூர்த்தியாகி மகிழ்ச்சி ஏற்படும்.
ஆன்மீகம் சார்ந்த செயல்களில் ஈடுபடுதல் இன்று உங்களுக்கு மனதிற்கும் உடலிற்கும் அமைதியை தரும்.
தியானம் மன அமைதி. இன்று தியானம், யோகா போன்ற செயல்களில் ஈடுபட்டால் மன அழுத்தம் குறையும். எதிர்பாராத நெருக்கடிகள் அதிகமாக இருந்தால் அமைதியாக சிந்தித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். துணையுடன் அனுசரித்துச் செல்லவும். கணவன் மனைவி உறவில் இன்று அதிக கவனம் தேவை.
கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க மனப்போக்குடன் நடந்து கொள்ளுங்கள்.
உங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். பேச்சுக்களில் கவனம். இன்று பேச்சுக்களில் நிதானம் அவசியம். யாரிடமும் தவறாக பேசுவதன் மூலம் பிரச்சினை ஏற்படலாம்.
உங்களது வார்த்தைகளால் மற்றவர்களுக்கு தவறாக புரிந்து கொள்ளாதவாறு கவனமாக இருப்பது நல்லது.
நட்சத்திர பலன்கள். சித்திரை, சிந்தனை முறையில் மாற்றம் ஏற்படும். சுவாதி, எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடியான நாள்.
விசாகம், பேச்சுக்களில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட விவரங்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு.
அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். தினம் முழுவதும் அமைதியாக செயல்படுங்கள். திட்டமிட்ட செயல்கள் மட்டுமே இன்று நல்ல பலன் தரும்.